Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுறது நம்ம இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை. அதை நம்ம எப்படி ஈஸியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஈஸியாக செய்யலாம் அப்படின்றதான் குட்டி குட்டி டிப்ஸோடு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா மீஷோவிலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்த ட்ரே தான். இதுக்கு பார்த்திங்கன்னா கீழே வந்துட்டு ஒரு ட்ரே கொடுத்துருந்தாங்க. தண்ணி வந்து வடிஞ்சிரும் அதில். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஸ்பூன்ஸ்லாம் வைக்கிறதுக்கு தனியாக ஒரு பாக்ஸ் மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பாத்திரம் வந்து வாஷ் பண்ணி கடகடன்னு வைக்கும்போது பார்த்திங்கன்னா பிளேட்டு எல்லாமே வச்சுக்கலாம், ஸ்பூன்ஸ்லாம் தனியாக வச்சுக்கலாம், கரண்டிலாம் தனியாக வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம வாஷ் பண்ணி வைக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா கீழே வடிஞ்சிரும். நம்ம அதுக்கப்புறம் எடுத்து ஊற்றிடலாம். இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வாங்கிக்கோங்க, வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கம்ஃபர்டபுளான ட்ரே யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு வாஷ் பண்ணி அதில் வைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இதில் ஸ்பூன் கரண்டி வைக்கிறதுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம செய்கிற வேலை வந்து ரொம்பவே நம்மளுக்கு கஷ்டமாக தெரியாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் ரொம்ப சேர விடாமல் அப்பப்போ நம்ம சமைக்கும் போதே நடுவில் கேப் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பாத்திரம் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு ஏதாவது அடி பிடிச்சிருந்த பாத்திரம் இல்லாத ஏதாவது சாதத்தோட காஞ்சி போயிருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முன்னாடியே நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வச்சிட்டோம்னா நம்ம வாஷ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா ஏதாவது பாட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டோரிஸ் ஏதாவது கேட்டுக்கிட்டே நம்ம இந்த மாதிரி வேலைலாம் செய்ய ஆரம்பிச்சோன்னா பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு கஷ்டமே தெரியாது. நம்மளுக்கு பாத்திரம் அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா பிளேட் தனியாக, கரண்டி தனியாக, குட்டி குட்டி பாத்திரம் தனியாக பிரித்து பிரித்து வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப கஷ்டம் தெரியாது. ஃபஸ்ட்டு பிளேட்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ஸ்பூன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரண்டி, அதுக்கப்புறமா குக்கர், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் தனித்தனியாக எடுத்து வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமே இருக்காது. இந்த மாதிரி பாத்திரம் வாஷ் பண்ணும்போதே நம்ம பிரித்து பிரித்து வாஷ் பண்ணுறோம், பிரித்து பிரித்து தனியாக எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஏதாவது தேடுறோன்னா டக்கு நம்மளுக்கு சமைக்கும்போது ஈஸியாக கிடச்சிரும். இல்லைனா மொத்தமாக நம்ம தேடும்போது பார்த்திங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகிடும். இது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குதுன்னு தேடுற மாதிரி ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் ஈஸியாக இருக்கிறதுக்கு நம்ம வாஷ் பண்ணும்போதே அதை தனித்தனியாக பிரித்து எடுத்து போட்டு வாஷ் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம தேடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஆயில் அதிகமாக இருக்கிற பாத்திரத்தை பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரத்தோடும் போடாமல் தனியாக எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பாத்திரமும் கஷ்டப்பட்டு தேய்க்கிற மாதிரி ஆகிடும். அதனால் தனியாக எடுத்து வச்சு தேய்ங்க, ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.